நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான்ல முக்கியமான புள்ளியை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த வேட்டை வந்து தொடர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல சீனாவை வந்து நம்ப முடியாதுன்னு அதிரடி ஆக்ஷன்ல இறங்கியிருக்காங்க India. அதே போல இன்னொரு பக்கம் சீனா வந்து லிஸ்ட் போட்டு தூக்கியிருக்கு. இதனால ஒரு மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. காஷ்மீர்ல இருக்கும் சுஞ்சுவான் ராணுவ முகாம் மேல கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாத்தீங்கன்னா தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இதுல வந்து நம்முடைய ஆறு வீரர்கள் வந்து உயிரிழந்தாங்க. பன்னெண்டுக்கும் மேற்பட்டவர் வந்து காயமடைஞ்சாங்க. இந்த தாக்குதலுடைய பின்னணியில மூளையாக செயல்பட்டவர் பாகிஸ்தான் ராணுவத்துல பணியாற்றிய பிரிகேடியர் அமீர் ஹம்சா. இவர் வந்து பாகிஸ்தான் உளவு பிரிவான ஐஎஸ்ஐ இருக்குல்லையா, இந்த நடவடிக்கைகளை திட்டமிடும் பிரிவுல பணியாற்றினாரு. பாகிஸ்தான் ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமும் இவர் எமர்ஜென்சி சர்வீசஸ் அகாடமியின் தலைமை இயக்குநராக பணியாற்றினாரு. இந்த நிலையில தான் இவர் வந்து பாகிஸ்தானுடைய பஞ்சாப் பகுதியில் இருக்கும் ஜூலம் மாவட்டத்துக்கு கடந்த திங்கட்கிழமை அப்போ கார்ல போயிருக்கிறாரு. கூடவே அவருடைய மனைவியும் மகளும் போயிருக்காங்க. அதே போல அமீர் ஹம்சாவுடைய சகோதரர் அயூப் அப்படிங்கிறவரும் அவர்களுடைய காரின் பின்னால் மோட்டார் சைக்கிள்ல சென்றுட்டு இருந்திருக்கிறாரு. லீலா இன்டர்சேஞ்ச் அப்படிங்கிற இடத்துல அமீர் ஹம்சாவுடைய காரை இரண்டு மோட்டார் சைக்கிள்ல வந்த நாலு நபர்கள் வந்து நெருங்கியிருக்காங்க. பைக்குக்கு பின்னாடி உட்கார்ந்திருந்தவங்க அமீர் ஹம்சா மீது கண்மூடித்தனமாக துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. இதுல அமீர் ஹம்சா அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கிறான். அவருடைய மனைவி மற்றும் மகள் ஆகியோர் குண்டு காயம் அடைஞ்சிருக்காங்க. அமீர் ஹம்சா இறந்ததை உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் பைக்ல வந்தவங்க அங்கிருந்து தப்பி ஓடி இருக்காங்க. இந்த சம்பவத்தை அமீர் ஹம்சாவுடைய சகோதரர் அயூப் நேர்ல பார்த்திருக்கிறாரு. இது குறித்து உடனடியாக போலீஸ்ல அயூப் அவர்கள் புகார் அளிச்சிருக்கிறாரு. தாக்குதல் நடத்திய நபர்கள் கார்ல இருந்து எந்த பொருளையும் எடுக்கல அப்படின்னு அமீர் ஹம்சாவுடைய மனைவி மற்றும் மகள் தெரிவிச்சிருக்காங்க. அமீர் ஹம்சாவுக்கு தனிப்பட்ட விரோதிகள் யாரும் இல்லை அப்படின்னு அவருடைய மனைவி சொல்றாரு. அதனால இது நன்கு திட்டமிட்ட கொலை அப்படின்னு பாகிஸ்தான் போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த கொலையில அமீர் ஹம்சாவுடைய சகோதரர் அயூப் மீதும் போலீசாருக்கு சந்தேகம் இருக்கு. பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ முன்னாள் அதிகாரி திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறதுனால இது குறித்து பாகிஸ்தான்ல தீவிர விசாரணை நடைபெறுது. அதாவது காஷ்மீருடைய சுஞ்சுவான் ராணுவ முகாம் தாக்குதல்ல தொடர்புடைய மற்றொரு முக்கிய நபர் லஸ்கர் கமாண்டர் காஜா ஷாதிக் அப்படிங்கிற மியா முஜாஹித். இவர் கடந்த நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருடைய எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே வந்து தலை துண்டிக்கப்பட்ட நிலையில இறந்து கிடந்தான். இந்த நிலையில தான் சுன்சுவான் ராணுவ முகாம் தாக்குதல்ல தொடர்புடைய இரண்டாவது முக்கிய நபர் அமீர் ஹம்சாவும் மர்ம நபர்களால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ அமைப்புக்காக பணியாற்றிய அமீர் சர்ஃப்ரஸ் அப்படிங்கிறவரு லாகூர்ல கடந்த ஏப்ரல் மாதம் மர்ம நபர்களால சுட்டுக் கொல்லப்பட்டான். காஷ்மீர்ல பாதுகாப்பு படையினர் மீது பல தாக்குதலை நடத்திய லஷ்கர் இ தொய்பா கமாண்டர் அபு ஹன்சாலா கராச்சியில கடந்த டிசம்பர் மாதம் மர்ம நபர்களால சுட்டுக் கொல்லப்பட்டான். மேலும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதன்கோட் விமானப்படை தளம் மீது தாக்குதல் நடத்திய ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தீவிரவாதி ஷாகித் லத்தீப் கடந்த ஆண்டு அக்டோபர்ல ஷியால்கோட் மசூதியில மர்ம நபரால சுட்டுக் கொல்லப்பட்டான். இந்த நிலையில தான் இந்தியாவுக்கு எதிராகவும் இந்திய ராணுவத்துக்கு எதிராகவும் சதி திட்டங்களை தீட்டிய அத்தனை பேர்த்தையும் நம்முடைய ரா மூலமாக மர்ம நபர்கள் போட்டு தள்ளியிருக்காங்க அப்படின்னு பலரும் வந்து சொல்லிட்டு வர்றாங்க. இதன் பின்னணியில யாரு இருக்கா இல்லை அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு இந்தியாவுக்கு எதிராக துரோகம் இழைத்தவர்களையும் இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்தியவர்களையும் வரிசையாக போட்டு தள்ளிட்டு வர்றாங்க. இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ரா இருக்கணும். ரா இல்லைனாலும் இந்தியாவுக்கு சாதகமான முடிவு தான். இராணுவத்துக்கு எதிராக நம்முடைய இராணுவத்தையே வந்து இவங்க மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டமிட்டு இராணுவ மேல தாக்குதல்லாம் நடத்தினாங்க. இப்பேற்பட்ட தீவிரவாதிகளை கண்டிப்பாக போட்டு தள்ளணும், அதைத்தான் வரிசையாக செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னு இப்போ பலரும் வந்து நம்முடைய ராவை வந்து பாராட்டிட்டு வர்றாங்க. அதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, மத்திய அரசுக்கு சொந்தமான கோல் India நிறுவனம் வந்து அமெரிக்க நிறுவனத்துடன் இணைந்து அர்ஜென்டினாவில் லித்தியம் எடுப்பதற்கான ஆய்வு பணியில ஈடுபட்டிருக்காங்க. அமெரிக்கா தலைமையிலான மினரல் செக்யூரிட்டி பார்ட்னர்ஷிப்ல கடந்த ஆண்டு இந்தியாவும் ஒரு உறுப்பினராக இணைஞ்சாங்க. இந்த கூட்டமைப்பின் கீழே தான் India வந்து அமெரிக்க நிறுவனத்துடன் இணைஞ்சு லித்தியம் எடுப்பதற்கான ஆய்வு பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. லித்தியம் அப்படிங்கிறது பேட்டரியில பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். தற்போதைய சூழல்ல இந்தியாவுக்கு தேவையான லித்தியம் பெரும்பாலும் China விலிருந்து தான் இறக்குமதி செய்யப்பட்டுட்டு வருது. அதனால இதுக்காக தான் China வை சார்ந்திருப்பதை குறைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அமெரிக்கா கூட இணைஞ்சு India வந்து லித்தியம் ஆய்வு பணிகளை தொடங்கியிருக்காங்க. தென் அமெரிக்க நாடான அர்ஜென்டினாவில் தற்போதைக்கு முதல் கட்டமாக ஆய்வுகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கு. China வை சார்ந்திருக்கிறத குறைக்கணும் அப்படிங்கறக்காக India ஏற்கனவே அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடன் லித்தியம் ஆய்வுகளை நடத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்திட்டு வர்றாங்க. அதன்படிதான் அர்ஜென்டினாவுடைய கட்சி அப்படிங்கிற இடத்துல லித்தியம் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ள நிலையில அங்கே ஆய்வுகளை நடத்த கோல் India வந்து முன் வந்திருக்காங்க. முதல் கட்ட ஆய்வுகள் அங்கு நடந்து வருவதாக தகவல் தெரிவிக்குது. பிப்ரவரி மாதம் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அர்ஜென்டினாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போது அங்கே கிடைக்கக்கூடிய முக்கியமான லித்தியம் உள்ளிட்ட கனிமங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காக அமெரிக்கா வந்து முதலீடு செய்வதில் ஆர்வமாக இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. கடந்த ஆண்டு அமெரிக்கா தலைமையிலான மினரல்ஸ் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற அமைப்புல ஒரு உறுப்பினராக India சேர்ந்தாங்க. இதன் மூலம் India வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு மினரல் திட்டங்கள் அமெரிக்கா கூட இணைந்து செயல்படும். அரிய கனிமங்கள் இருக்கும் நான்கு இடங்களை India கண்டறிஞ்சிருக்காங்க. இதுல இரண்டு இடங்கள் அமெரிக்கா கூட இணைஞ்சு ஆய்வினை தொடங்கியிருக்காங்க. ஒன்று அர்ஜென்டினா, மற்றொன்று மலாவி நாட்டில் இருக்கும் கங்கன் குண்டே பகுதி. இங்கே லித்தியம் எடுப்பதற்கான ஆய்வு பணிகளை ஐஆர்இஎல் லிமிடெட் நிறுவனம் ஈடுபட்டிருக்காங்க. அதே போல ஆஸ்திரேலியாவுடைய டெப்போ பிராந்தியத்திலையும் இது போன்ற கனிமங்கள் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ள India வந்து திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இதற்கிடையில தான் இந்தியாவும் அமெரிக்காவும் சிறப்பு கனிமங்கள் வர்த்தக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. அதாவது கனிம வர்த்தகத்துல வரி விதிப்பு முறைக்கு விலக்களிக்கும் வகையில இந்த ஒப்பந்தம் இருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதனால இனிமே China வும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நேரடியாக களத்துல இறங்குங்க அப்படின்னு இப்ப India வந்து களத்துல இறங்கி China வை தவிர்க்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ அதெல்லாம் செஞ்சுட்டு வர்றாங்க. சீனா மூஞ்சில கரிய பூசுறாங்க, China வுடைய அஸ்திவாரத்தையே காலி பண்றாங்க அப்படின்னு சொல்லணும். அதே போல இன்னொரு பக்கம் ஐரோப்பிய நாடுகளுடன் வர்த்தக போர்ல ஈடுபட்டிருக்கு சீனா. லிஸ்ட் போட்டு தூக்கிட்டு வர்றாரு ஜி ஜின்பிங் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா சீனா மத்தியிலான வர்த்தக போர் பல வருடங்களாக நடந்துட்டு வரும் வேளையில ஐரோப்பிய யூனியன் நாடுகள் சமீபத்துல சீன தயாரிப்புகளை டார்கெட் செஞ்சு வரி விதித்துள்ள நிலையில தான் ஜி ஜின்பிங் தலைமையிலான சீன அரசு ஐரோப்பாவுக்கு பதிலடி கொடுக்க முடிவு செஞ்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் பெரிய ட்விஸ்ட் போட்டு ஐரோப்பிய நாடுகளை அடிக்க சீனா தயாராயிட்டு வருது. இதனால புதிய வர்த்தக போர் உருவாகும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. ஐரோப்பிய யூனியன் சமீபத்துல China வுடைய எலக்ட்ரிக் கார்களுடைய இறக்குமதி மீது வரி விதிக்க முன்வந்த நிலையில தான் சீனா பதிலடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள தயாராயிருக்கு.
இது அமெரிக்கா கூட வர்த்தக பொருளாக இருந்து முற்றிலும் வேறுபட்டது. அமெரிக்காவுடனான வர்த்தக பொருளை இருதரப்பும் அதிகப்படியான தடைகளையும் வரிகளையும் விதிச்சாங்க. ஆனா இந்த முறை சீனா குறிப்பிட்ட ஐரோப்பிய பொருட்களுக்கே டார்கெட் வச்சு தடை விதிக்க திட்டமிட்டிருக்கு. இது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சீனா கையாண்ட யுத்தியை போன்றது. சீன அரசாங்கமும் அரசு ஊடகங்களும் ஏற்கனவே எந்தெந்த ஐரோப்பிய பொருட்களுக்கு தடை விதிக்கப்படலாம் அப்படிங்கிறத அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில சீனா வந்து எந்தெந்த ஐரோப்பிய நாடுகளை டார்கெட் செய்ய இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. தனித்து நிற்கும் பிரான்ஸ். சீனாவுடைய பதிலடி நடவடிக்கைகள்ல முதலிடம் பிடிப்பது ஐரோப்பிய பிராந்தி. ஜனவரி மாதம் ஐரோப்பிய பிராந்தியம் மீது வந்த புகார் காரணமாக வரி விதிச்சாங்க. மேலும் ஐரோப்பிய பிராந்திய வர்த்தகம் குறித்து சீனா விசாரணை நடத்துவதாக அறிவிச்சாங்க. ஆனா இந்த விசாரணை முடிய ஒரு வருடம் அல்லது அதற்கு மேல் ஆகலாம். ஆனால் பிரான்ஸ் பிராந்தி மீது தற்காலிகமாக வரியை விதிக்கும் அபாயம் தற்போது இருக்கு. ஸ்பெயினுக்கு பாதிப்புன்னு சொல்றாங்க. இந்த வாரம் ஐரோப்பிய நாடுகள் பன்றி இறைச்சியை சீனாவுக்கு குறைந்த விலையில ஏற்றுமதி செய்வதாக எழுந்த குற்றச்சாட்டின் மீது விசாரணை நடத்தணும் அப்படின்னு சீனா அறிவிச்சிருக்காங்க. இதன் விளைவாக ஸ்பெயின் போன்ற முன்னணி ஏற்றுமதி நாடுகள் கடுமையாக பாதிக்கப்படும். கடந்த ஆண்டு சீனாவுக்கு ஸ்பெயின் வந்து பன்றி இறைச்சி ஏற்றுமதிக்கு இரண்டாவது மிகப்பெரிய சந்தையாக இருந்துச்சு. டென்மார்க் மற்றும் நெதர்லாந்து போன்ற நாடுகள் இந்த தடை மூலம் பாதிக்கப்படலாம் சொல்லப்படுது. அதே போல மத்திய தரைக்கடல் பகுதி நாடுகளுக்கு அதிக பாதிப்பு. கடந்த மாதம் சீன அரசு ஊடகங்கள் மதுபானம், பால் பொருட்கள் மற்றும் விமானங்கள் ஆகியவற்றை இலக்கு வச்சு தடை விதிக்கப்படலாம் அப்படின்னு சொன்னாங்க. பிரான்ஸ் வந்து சீனாவுக்கு அதிக அளவுல மது ஏற்றுமதி செய்யும் ஐரோப்பிய நாடு. அதனால இந்த தடை பிரான்ஸை அதிகம் பாதிக்கும். அதைத் தொடர்ந்து பிற மத்திய தரையக கடல் பகுதி நாடுகளும் பாதிக்கப்படும். ஜெர்மனிக்கு வந்து அதிகம் பாதிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஐரோப்பிய யூனியன்ல இருக்கும் சீன வர்த்தக அமைப்பு பெரிய இன்ஜின் கொண்டு இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு வந்து சீனா தடை அல்லது அதிக வரி விதிக்கலாம் அப்படின்னு கடந்த மாதம் சொல்லியிருந்தாங்க. சீன அரசு ஊடகங்கள் வெளியிட்ட செய்திப்படி பார்த்தோம்னா சில சீன கார் நிறுவனங்கள் பெரிய இன்ஜின் கொண்ட ஐரோப்பிய கார்களுக்கான இறக்குமதி வரியை உயர்த்துமாறு சீன அரசை கோரியிருக்காங்க. இந்த தடை ஐரோப்பிய நாடுகளை மட்டுமே இலக்கு வைத்ததாக இருந்தால் ஜெர்மனி மற்றும் ஸ்லோவாக்கியா ஆகிய நாடுகள் அதிகம் பாதிக்கப்படும். ஆனால் இந்த தடை அனைத்து நாடுகளுக்கும் பொருந்துச்சுன்னா அமெரிக்கா மற்றும் ஜப்பான் கார் நிறுவனங்களும் பாதிக்கப்படும். அடுத்ததாக டென்மார்க்குக்கு பாதிப்புன்றாங்க. சீன அரசு ஊடகங்கள் பால் பொருட்களும் இலக்கு வைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பால் பொருட்களுடைய இறக்குமதியை சீனா அதிகம் நம்பவில்லை அப்படிங்கிறதுனால இந்த தடையால பெரிதாக பாதிப்பு ஏற்படாது. மேலும் பிற நாடுகளிலிருந்து பால் பொருட்களை இறக்குமதி செய்து கொள்ள முடியும். சீன அரசு வந்து ஐரோப்பியாவுடைய விமானங்களையும் இலக்கு வைக்கப்படலாம் அப்படின்னு சொன்னாலுமே பெரிய பயணிகள் விமானங்களை உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் இரண்டு மட்டுமே இருக்கிறதுனால இந்த தடை விதிக்கப்படும் வாய்ப்பு குறைவு. ஏர்பஸ் அப்படிங்கிற பிரான்ஸ் நிறுவனத்தை சீனா இலக்கு வச்சாங்கன்னா அமெரிக்காவுடைய போயிங் நிறுவனத்திடம் இருந்து மட்டும்தான் விமானங்களை வாங்க வேண்டி இருக்கும். அமெரிக்காவுடனான உறவு மோசமாக இருக்கும் வேளையில சீனா இதை விரும்பாது. ஐரோப்பிய யூனியனுடைய இந்த நடவடிக்கை சர்வதேச வர்த்தக உறவுகளை பாதிக்கும். சீனாவுடைய பதிலடி நடவடிக்கைகள் ஐரோப்பிய நாடுகளை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு கிராமத்துக்காக பாகிஸ்தானுக்கு வாரி வழங்கியிருக்காங்க பன்னெண்டு கிராமங்களை India. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பறந்து விரிந்த இந்திய நிலப்பரப்புல சுமார் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு. ஆனா ஒரே ஒரு கிராமத்துக்காக India வந்து பன்னெண்டு கிராமங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்காங்க. இதை உங்களால நம்ப முடியுதா? உண்மைதான் நண்பர்களே. அந்த கிராமத்துடைய பெயர் ஹூசைனிவாலா அப்படிங்கிறது தான். இந்த கிராமம் India பாகிஸ்தான் எல்லையில பஞ்சாபுடைய ஃபெரோஸ்பூர் மாவட்டத்துல இருக்கு.
சத்ரு நதியின் மறுபுறம் ஹூசைனிவாலா மற்றும் கந்தா சிங் வாலா அப்படின்னு இரண்டு கிராமங்கள் இருக்கு. இதுல ஹூசைனிவாலா இந்தியாவிலையும் கந்தா சிங் வாலா பாகிஸ்தான்லையும் இருக்கு. சுதந்திரத்துக்கு முன்னாடி ஹூசைனிவாலா கிராமம் பாகிஸ்தானுடைய வசம் போச்சு. ஆனா India வந்து அதை விரும்பல. இதன் காரணமா தான் அந்த ஒரு கிராமத்துக்கு பதிலாக பஞ்சாபுடைய பன்னெண்டு கிராமங்களை பாகிஸ்தானுக்கு தந்தாங்க India. சத்ரு நதிக்கரையில இருக்கும் இந்த கிராமத்துக்கு புகழ்பெற்ற பீர் குலாம் ஹுசைனிவாலாவின் நினைவாக பெயர் வைக்கப்பட்டது. இங்க இருக்கும் வளாகத்துல அவருடைய கல்லறை இன்றும் பாதுகாக்கப்பட்டுட்டு வருது. இந்த கிராமத்துக்கு அடுத்தபடியாக பாகிஸ்தானுடைய கந்தா சிங் வாலா கிராமம் வந்து இருக்கு. பிரிட்டிஷ் ராணுவத்துடைய துணிச்சலான இந்திய சீக்கிய வீரரான கந்தா சிங் தத்தின் நினைவாக இந்த கிராமத்துக்கு பெயரிடப்பட்டிருக்கு. இந்த ஹுசைனிவாலா கிராமத்துக்கு இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றுல மற்றொரு முக்கிய பங்கு இருக்கு. சுதந்திர போராட்ட வீரர்களான பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜ்குரு ஆகியோருடைய உடல்கள் வந்து லாகூர் மத்திய சிறையில தூக்கிலிடப்பட்ட மறுநாள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு மார்ச் இருபத்தி மூணு அன்னைக்கு மாலையில ஹுசைனிவாலா கிராமத்தில் இருக்கும் சத்ரு நதிக்கரைக்கு பிரிட்டிஷ் படைகளால தகனம் செய்வதற்காக ரகசியமாக கொண்டு செல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இது குறித்து தகவலை அறிந்த ஹுசைனிவாலா கிராம மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து சத்ரு நதிக்கரையில் இருக்கும் ஹுசைனிவாலாவின் சுடுகாட்டுல கூடுனாங்க. பல கிராம மக்கள் ஒன்று திரண்டு கூடுவதை பார்த்து மூன்று புரட்சியாளர்களின் உடலை விட்டு படைகள் தப்பி ஓடுனாங்க. அதுக்கப்புறம் கிராம மக்கள் மூன்று தேச பக்தர்களையும் அங்கு மரியாதையுடன் தகனம் செஞ்சாங்க. இன்றும் ஒவ்வொரு வருஷமும் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி அப்போ இந்திய பாகிஸ்தான் எல்லையில இருக்கும் இந்த கிராமத்துல இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜ்குரு ஆகியோருடைய கல்லறைக்கு மக்கள் மரியாதை செலுத்துறாங்க. அதனால இந்த ஒரு கிராமத்துக்காக பன்னெண்டு கிராமங்களை தாரை வார்த்து கொடுத்திருக்காங்க India. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.